ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
சென்னையில் பிரசித்தி பெற்ற Mylapore கபாலீஸ்வரர் கோயிலின் பங்குனி உத்திர உற்சவம் கடந்த மூன்றாம் தேதி தொடங்கியது. இன்று தேரோட்டம் நடந்தது. திரளான பக்தர்கள் தேர் இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். கபாலீஸ்வரர் கோயில் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அறுபத்து மூவர் திருவிழா நாளை மாலை நடக்கிறது.
இன்னைக்கு வந்து Mylapore திருவிழா, Mylapore தேர் திருவிழா. ஸோ நான் இங்கே தான் ஒரு ஒன்றரை வருஷமாக Mylapore இல் இருக்கேன். ஸோ ரொம்ப என்ன சொல்கிறது, மை சிலிர்க்கிற மாதிரி இருந்தது இந்த தேர் திருவிழா. ரொம்ப அதுவும் Mylapore இல் இருந்துட்டு நம்ம ரொம்ப நெருக்கமாக நான் பார்த்தேன். அது ரொம்ப வந்து நெகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு பார்த்தது.
நான் பிறந்தது இங்கே தான். இந்த திருவிழா எப்போவுமே பார்க்கறது வழக்கம். பத்து நாள் திருவிழாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வருவோம். லீவ் இருக்கும், இல்லை எக்ஸாம்னா கூட நாங்கள் பர்மிஷன் போட்டு கூப்பிட்டு வந்து இந்த கல்ச்சர்லாம் தெரியணுன்றதுக்காகவே கூப்பிட்டு வர்றது. எனக்கு கடவுளை ரொம்ப பிடிக்கும் சிவனை. அதனால பையனும், இவன் பேர் சிவராம் தான், அதனால கூட்டிகிட்டு வந்து அவனையும் காட்டி இதை இதை அப்படியே மறைஞ்சு போயிடக்கூடாது, மேலே மேலே போகிறதுக்காக நாங்கள் கூப்பிட்டு வர்றது. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சாமியோட அருள் கிடச்சா அந்த வருஷமே நல்லாயிருக்கும். ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊர் தான். அதனால் வருஷா வருஷம் கபாலியை பார்க்காத இருக்க மாட்டோம். இந்த வருஷம் வந்து பார்க்கறதுக்காக அங்கேருந்து வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிறந்து வளர்ந்ததே நான் இந்த ஊர் தான்.
மயிலையே கைலை, கைலையே மயிலை. தேவர்களும் சித்தர்களும் ஞானிகளும் நெருங்கி இருக்க, சிவகணங்கள் போற்ற, பூத கணங்கள் வணங்க மரகத கொடி போல் பார்வதி தேவி அருகில் இருக்க சிவபெருமானின் கைலை காட்சி. ஆஹா, என்ன ஒரு காட்சி! என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதமிதுவே, கற்பிதமோ என்ன அற்புதமிதுவே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவனோ, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவனோ, ஏழை அறிவனோ, ஏழை அறிவனோ. ஓ சுவாமி ரொம்ப அருமையாக இருந்தார். எனக்கு பார்த்த உடனே என்ன நடந்தாலும் நம்ம சிவன் சாமி பார்த்துப்பாரு அப்படின்னு மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம் தேரெல்லாம் பெருசாக இருந்தது. அதை எடுக்கும்போது நான் சிவ சிவா சிவ சிவான்னு நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.